நற்செய்தியை கேட்கிற மக்கள் நல்லபடியாக வாழ முடியும் என்று வேதம் நிரூபிக்கின்றது. நல்வாழ்க்கையின் துவக்கமாய் இந்த நாள் அமைய வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 25:25 தூரதேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலையில் வாழ்க்கையே உஷ்ணம் நிறைந்த பகுதியாக மாறும்போது, வறட்சி நிறைந்த பகுதியாக மாறும்போது, வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் தடுமாறும் மலர்களைப் போல, மரங்களைப் போல நம்முடைய வாழ்க்கை வேதனைக்குள்ளாக கடந்து போகும்போது, அக்னியின் சூழ்நிலையை நாம் அனுபவிக்கிற நேரங்கள் வரும்போது நமக்கு ஒரு தேவை, ஒரு இதமான சூழ்நிலை, ஒரு குளிர்ந்த சூழ்நிலை, நல்ல சீதோஷ்ணம் உலாவுகின்ற இடத்திலே தங்கி இளைப்பாற வேண்டும் என்ற ஒரு காலநிலை. நாம் எதிர்பார்க்கின்ற இந்த குளிர்ந்த சூழ்நிலை, நாம் எதிர்பார்க்கின்ற இந்த நல்ல தட்ப வெட்ப காலத்தையும், குளிர்ந்த காற்று வீசுகின்ற வசந்த வாழ்வுக்குள் நடத்தி செல்லுகின்ற ஒரு ரம்மியமான சூழ்நிலையும், வெப்பங்கள் தணிந்து சூடு ஆறி அக்னி அவிந்து கோடை காலம் முடிந்து ஒரு குளிர்காலம் அல்லாவிட்டால் வசந்த காலத்தின் துவக்கமும் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டுமென்றால் அதற்கு தேவை தேவன் அனுப்புகிற நற்செய்தியால் மாத்திரமே அந்த ரம்மியமான, சுகமான, ஆசீர்வாதமான, மேன்மையான, சமாதானமான, இளைப்பாறுதல் நிறைந்த அந்த வாழ்க்கை வாழ முடியும். நற்செய்தி உங்களை புஷ்டியாக்கும், நற்செய்தி உங்களை வாழ வைக்கும், நற்செய்தி உங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணும். அந்த நற்செய்திக்காக இன்றை காலை வேளையிலே நம்மை அர்ப்பணிப்போம். அந்த நற்செய்தி என்ன சொல்கிறதோ அதன் பிரகாரம் வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாய் வாழ்க்கையில் விடாய்த்த அனுபவங்கள் மாற்றப்பட்டு, சோர்ந்து போன அனுபவங்கள் மாற்றப்பட்டு, துவண்டு போன அனுபவங்கள் மாற்றப்பட்டு, குளிர்ந்த அனுபவத்தின், உற்சாகத்தின் அனுபவத்தின், மகிழ்ச்சியின் அனுபவத்தின் துவக்கத்தை கண்டு கர்த்தரை துதிப்பீர்கள். அர்ப்பணிப்போமா? ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில நற்செய்தி எங்களை ஆசீர்வதிக்கிறது, நற்செய்தி எங்களை சந்தோஷிப்பிக்கிறது, நற்செய்தி எங்கள் வாழ்க்கையை பனிமயமாக குளிர்ந்த நீரோடையாய் மாற்றுகிறது. அதற்காய் ஸ்தோத்திரம். பல்வேறு சூழ்நிலைகளில் பாடுகளை அனுபவித்துக் கொண்டு அக்னி பற்றி எரியும் சூழ்நிலையில் வாழ்கிற மக்கள் இப்பொழுதே நல்ல இதமான சூழ்நிலையை இயேசுவின் பிரசன்னத்தின் மூலம் அனுபவிப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.